அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி மார்னிங் நான் எழுந்த உடனே சீரகம், சோம்பு, வெந்தயம் இதை வந்து நைட்டே ஊற வச்சிருப்பேன். காலையில் எழுந்து நல்லா கொதிக்க வச்சு இதுதான் ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்துக்கிட்டேன். அப்புறம் கோதுமை தோசை, இதை வந்து 2 தோசை எடுத்துக்கிட்டேங்க. நார்மல் சைஸில் பொட்டுக்கடலை சட்னி அரைச்சிருந்தேன். ஸோ இதை தான் சாப்பிட்டேன். இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சு எனக்கு வந்து பசிக்க ஆரம்பிச்சிச்சு. அப்போது ஒரு சின்ன சைஸ் ஆப்பிள் ஒன்று எடுத்துக்கிட்டேன். தண்ணி வந்து நிறையவே குடிச்சுக்கணுங்க. வெயிட் லாஸ் பண்ணும்போது கண்டிப்பாக வந்து தண்ணி ரொம்பவே முக்கியம். நானே வந்துட்டு நேற்றுக்கு கொஞ்சம் கம்மியாக குடிச்சிட்டேன், ஃபீல் ஆச்சு. இன்றைக்கி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் குடித்தேன் நேற்றுக்கு கம்பேர் பண்ணும்போது. தண்ணியை கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. பாப்பா வந்து இந்த தோசை வந்து பிடிக்கல, அவள் வந்து சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டா. நான் இந்த தோசை தான் உட்காந்து சாப்பிட்டுட்ருக்கேன். எனக்குமே ஆக்சுவலி இந்த தோசை பிடிக்காதாங்க. அப்புறம் கண்ட்ரோல் பண்ணணும் இல்லையா வெயிட்டை, என்ன பண்ணுறது? இன்னொன்று வெயிட் வந்து எனக்கு ஓகே தான். ஆனால் எனக்கு வந்து நான் சொன்ன மாதிரி இந்த மம்மி டம்மி தான் எனக்கு ரொம்பவே பெருசாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நான் வந்து இப்போ என்ன பண்ணுறேன் அப்படின்னா, சாம்பார் வைக்கிறதுக்காக ரெடி பண்ணிகிட்ருக்கேங்க. பசங்க வந்து கத்திரிக்காய், இந்த சௌ சௌ இந்த மாதிரி காயெல்லாம் இப்போ வந்து மசிச்சு ஊட்டுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன் இல்லையா? அதனால் இவங்களும் சாப்பிட்ணும், நமக்கும் டயட்க்கு ஏற்ற மாதிரி வேணும்னு சொல்லிட்டு சௌ சௌவும் கத்திரிக்காவும் போட்டு சாம்பார் தான் வைக்கிறேன். சாப்பாடு தான் இன்றைக்கி வச்சேன். இன்றைக்கி என்னன்னே தெரிலங்க, எனக்கு ஒரு லேசி டேவாகவே இருந்துச்சு. இன்னொன்று, நான் வந்து ப்ரக்கோலி எடுத்து வச்சுருந்தேன் ஆக்சுவலி, நான் பொரியல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. என்னன்னு தெரில, இந்த சாப்பாடுக்கு வந்து ப்ரக்கோலி வந்து சைடிஷ் வந்து செட் ஆகுமா என்னென்னு ஒரு நிமிஷம் யோசித்தேன். இன்னொன்று நான் செஞ்சுருந்துக்கணும், செய்யணும்னு நினச்சா செஞ்சுருந்துருப்பேன். நான் வந்துட்டு இன்ஜெக்ஷன் போடணும், விட்டமின் B12 சொல்லியிருந்தேன் இல்லையா, அது வந்து போடணும். சரி சாம்பார் மட்டும் வச்சுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருந்தேன். போய் இன்ஜெக்ஷன் போட்டு வரலான்னு சொல்லிட்டு. எனக்கு ஒரு லேசி டேவாக ஆயிடுச்சு இன்றைக்கி. இன்றைக்கி பசங்களை வந்து தூங்க வைக்கும்போது எனக்குமே பயங்கரமாக தூக்கம் வந்துடுச்சுங்க. நான் எப்போவுமே இப்போ ஒரு இந்த வெயிட் லாஸ்னால் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் தூங்கக்கூடாதுன்னு தான் டிசைட் பண்ணி வச்சுருந்தேன். இன்றைக்கி எப்படி தூங்கினேன்னு எனக்கே தெரியல. என் நேரம்லேயே எனக்கு ஒரு தூக்கம் வந்துச்சு. அப்புறம் ஒரு 1 ஹவர் பக்கம் மேலே தூங்கிட்டேன். நானும் பசங்க கூட தூங்கி எழுந்துட்டு தான் வந்தேன். இப்போல்லாம் வந்து குக்கரில் வந்து நான் ரைஸ் வைக்கிறதே இல்லைங்க. இந்த மாதிரி வந்து பாத்திரத்தில் சாப்பாடு தான் வடிச்சிக்கிறேன். ஒரு 2 டம்ளர் போட்டு சாதம் வடித்தா போதும். எங்கள் எல்லோரும் நாங்கள் 4 பேரும் சாப்பிட்டுட்டு மீதியுமே கொஞ்சம் சாப்பாடு இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இப்படி தான் பண்ணிக்கிறேன். இன்னொன்று சாம்பார் வந்து கொஞ்சம் தண்ணியாக வச்சா தான் எனக்குமே சாம்பார் பிடிக்கும். சாம்பார் கெட்டியாக இருந்தால் பிடிக்காதுன்னு வச்சுக்கோங்க. நான் இப்போ இந்த சாம்பார் தான் வந்து தாளிக்க போகிறேன். கொஞ்சமாக வந்து எண்ணெய் விட்டுக்கிறேன். நார்மலாக தான் இருக்கும் என்னோடய சாம்பார் எப்போவுமே. நான் வந்து சாம்பார் தூள் போட மாட்டேன், ஜஸ்ட்டு மிளகாத்தூள் மட்டும்தான் போடுவேன். வில்லேஜ்லலாம் இப்படி தான் சமைப்போம். சாம்பார் தூள் பெருசாக வந்து போட்டு வைக்க மாட்டோம்.
நார்மலாக மிளகாத்தூள் மஞ்சள் தூள் தான் சாம்பாருக்கு போடுறதுன்னு பார்த்தா. அப்புறம் வந்து இப்போல்லாம் வந்து முன்னாடியெல்லாம் பசங்களுக்கு தனியாக தான் நான் வந்து எதாக இருந்தாலும் ரெடி பண்ணுவேன். இப்போ வந்து பசங்களுக்கு நான் என்ன சாப்பிட்றோமோ அதை தான் இப்போ வந்து ஊட்டுறேன்னு வச்சுக்கோங்களேன். இன்னொன்று இவங்களுக்கு ஸ்பைஸியாக ஃபீல் ஆச்சு அப்படின்னா நல்லெண்ணெயோ இல்லை நெய்யோ விட்டு ஊட்டிப்பேன். பாப்பா எப்போவுமே இப்படி தாங்க. நான் சமைச்சிட்டு இருந்தேன் அப்படின்னா கிச்சனில் எப்போவுமே வந்து அவளை வந்து நான் 2 மினிட்ஸ் இந்த மாதிரி தூக்கி வச்சுருக்கணும். என்ன பண்ணுறது, அவளை இப்படி தூக்கி கொஞ்சிட்டு நான் வந்து அப்புறமேட்டு கீழே விட்டுட்டா கொஞ்சமேட்டு சமாதானம் ஆகிடுப்பா. தம்பி வந்து எப்போவுமே மொபைல் வச்சுப்பான், இல்லை அப்படின்னா டிவி பார்த்துப்பான். அவன் பாட்டுக்கு தனியாக விளையாண்டுப்பான்னு வச்சுக்கோங்களேன். பாப்பாவுக்கு எப்போவுமே அவள் கூட நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினைப்பா. பட் அதை என்னால் பண்ண முடியாதுல்ல. ஹஸ்பண்ட் வந்துட்டு ரூமில் வேலை பார்த்துட்டு இருப்பாங்க, நான் கிச்சனில் வந்து சமைச்சிட்ருப்பேன். பசங்களை வந்து நான் இங்கே டாய்ஸ்லாம் போட்டு 2 பேரையும் ஹால்லேயே விளையாட விட்டுட்ருப்பேன். எங்களுக்கு வந்து ஹாலு கிச்சன் ரெண்டுமே ஒன்று தான். ஸோ அதனால் நான் பசங்களை வந்து பார்த்துக்கிட்டே சமைச்சு பண்ண வச்சுக்கோங்களேன். நான் இப்படி தான் சிம்பிளாக சாம்பார் வச்சுப்பேன். சாம்பார் வச்சு ரெடி பண்ணிவிட்டு இவங்களுக்கு ஃபீட் பண்ணி விட்ருவேன். நான் இப்போல்லாம் முன்னாடி விட வந்து சாம்பார் வந்து காரம் ரொம்பவே கம்மி பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா பசங்களும் சாப்பிடணும் இல்லையா, அதனால் நான் என்னோடய சாம்பாரில் வந்து முன்னாடி சொன்ன மாதிரி தான் சாம்பார் தூள்லாம் ஆட் பண்ண மாட்டேன். சிம்பிளாக தான் சாம்பார் வைப்பேன். பட் நல்லாவே இருக்கும். இன்னொன்று சாம்பார் எப்போவுமே தண்ணியாக தான் வைப்பேன்னு வச்சுக்கோங்களேன். காய்கறிகளையும் இப்போ முன்னாடி விட்டு நல்லா பெருசாகவே கட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா பசங்களுக்கு அப்போ தான் ஈஸியாக இருக்கும் ஊட்டுறதுக்கு. அதனால் அவ்வளோதான். கொஞ்சம் நேரம் காய்கறி வதங்கினதுக்கப்புறம் நான் வந்து லைட்டாக மிளகாத்தூள் போட்டுப்பேன். என்னோடய சாம்பார் வந்து ஒரு 5 மினிட்ஸ்லேயே நான் ரெடி பண்ணிடலான்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப சிம்பிளாகவே இருக்கும். நான் அப்படி தான் சாம்பார் வைப்பேன் எப்போவுமே. ஏன்னே தெரியலங்க, இந்த அவனோட ஃபேன் போட்டால் மட்டும் ஓவராக சவுண்டு கேட்கும். அதனாலேயே எனக்கு அந்த ஃபேன் போடவே பிடிக்காது. சமைக்கும் போது எப்போவுமே ரொம்ப ரேராக தான் வந்துட்டு ஃபேன் போடுவோன்னு வச்சுக்கோங்களேன். இல்லை அப்படின்னா இந்த புகையெல்லாம் வந்து கிச்சன்லேயே இருக்க மாதிரியே இருக்கும். அப்புறம் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுப்பேன். ஏன் எப்போ பாரு இந்த சவுண்டு கேட்குறது ஒரு மாதிரி இரிட்டேட் ஆகும்னு வச்சுக்கோங்களேன் சமைக்கும்போது. அதனால் மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிடுவேன். எப்பயாவது ரொம்ப ரேராக தான் ஃபேன் போடுவேன்னு வச்சுக்கோங்களேன். பசங்களுக்கு வந்து ஃபீட் பண்ணுற டைமும் ஆச்சு. நான் ஆக்சுவலி மார்னிங் வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக தான் குக் பண்ணிகிட்ருந்தேன். இதனால தான் லேசி ஆகிட்டேன். சமைச்சு ஃபஸ்ட்டு அவங்களுக்கு ஃபீட் பண்ணி விட்டுட்டு அப்புறமேட்டுக்கு நான் வந்து ப்ரொக்கோலி பண்ணலாம் அப்படின்னு பிளான் வச்சுருந்தேன். நான் ஆனால் டயர்ட் ஆகிட்டேங்க. அவங்க 2 பேருக்கும் சாப்பாடு ஊட்டிட்டு திரும்ப வந்துட்டு கிச்சனுக்குள்ளே வரணுமா அப்படின்னு ஒரு நிமிஷம் யோசிச்சுட்டேன். அதனால் நான் அதை பண்ணவே இல்லை. திரும்பவும் எடுத்து ஃப்ரிட்ஜ்லேயே வச்சுட்டேன்னு வச்சுக்கோங்களேன். இவங்க 2 பேருக்கு ஃபீட் பண்ணுறதுக்கு மேக்ஸிமம் 1 ஹவர் ஆகிடும் டைம் எப்போவுமே. ஸோ சமைச்சிட்டே பக்கத்தில் இருக்க சிங்கில் இருந்த எல்லா பாத்திரத்தையும் அப்படியே சைடில் க்ளீன் பண்ணிகிட்டே இருந்தேன் ஒன் பை ஒன்னாக. அப்போ தான் அவங்களுக்கும் ஃபீட் பண்ணி விட்டுட்டு நான் வந்து பசங்களை தூங்க வைக்கவும் முடியும். பார்க்கலாம். இப்படியே தாங்க எனக்கு எவ்ரிடே வந்து ரொட்டீன் போய்க்கிட்டே இருக்கும். ஸோ இதனாலேயே நம்ம வந்து ஸ்ட்ரெஸ் ஆகிடுவோம். ஒரு வேலையை வந்து நம்ம ரிப்பீட்டடாக ஒரு நாள் செய்யலாம், 2 நாள் செய்யலாம். நம்ம கண்டினியூஸாக அதை செய்யும்போது நம்ம ஒரு ஸ்டேஜுக்கு இதுவாகிட்டோன்னு வச்சுக்கோங்களேன். அவ்வளோதாங்க.
ஆக்சுவலி இன்றைக்கி பருப்பு வந்து இன்னும் ஒரு விசில் எக்ஸ்ட்ரா விட்டுருக்கலாமோ அப்படின்னு ஃபீல் ஆச்சு. கொஞ்சம் நர நரன்னு இருந்துச்சு. எப்போவும் விடுற மாதிரி தான் 3 விசில் தான் விட்டேன், ஏன்னு தெரில. அப்புறம் அந்த பாத்திரத்தையும் நான் வந்து க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். அவ்வளோதாங்க, இன்றைக்கி சிம்பிளான லஞ்ச் தான். நான் எதுவுமே பொரியல் கூட பண்ணவே இல்லை. சாம்பார்லேயே நிறைய ஆக்சுவலி காய் வந்து கட் பண்ணும்போதே சௌசௌவும் கத்திரிக்காவும் நிறையவே போட்டிருந்தேன். ஸோ அந்த காய்கறிகளே எனக்கு போதும் அப்படின்னு ஃபீல் ஆனிச்சுன்னு வச்சுக்கோங்களேன். பசங்க 2 பேரும் பயங்கரமாக அடிச்சுக்க ஆரம்பிக்கிறாங்க. நான் எவ்வளோ தான் சமாதானப்படுத்தினாலும் கேட்க மாட்றாங்க. அவ்வளோதான், 2 பேரும் பக்கத்தில் இருந்துச்சுன்னா சின்ராசை கையிலவே பிடிக்க முடியாது. எங்கள் ஆதினியை வந்து சார் வந்து அடிச்சுட்டே தான் இருப்பார். அப்புறம் அவ அடிக்கிறான்னு இவன் அடிப்பான். எனக்கு வந்து பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா 2 கோதுமை தோசை தானே சாப்பிட்டேன். அதனால் சின்னதாக ஒரு ஆப்பிள் கட் பண்ணி லைட்டில் வந்து லைட்டாக சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன் சைடில். அதையும் சாப்பிட்டுக்கிட்டே தான் வந்து சாம்பார் வச்சேன்னு வச்சுக்கோங்களேன். நான் எனர்ஜியாக இருந்தால் தான் எல்லாரையும் நான் பார்த்துக்க முடியும். அதனால் நான் வந்து ஆப்பிள் சாப்பிட்டேன். சாம்பாரும் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் வந்து சாம்பாரை வந்து பாத்திரத்தில் மாற்றி வச்சுட்டு பசங்களுக்கு அடுத்து வந்து ஃபீட் பண்ண போகிறேன். சாம்பார் நல்லாவே இருந்துச்சுங்க, எப்பவும் போல் இது பண்ணதை விட. நான் தான் சொல்லியிருந்தேன் இல்லையா, சாம்பார் வந்து தண்ணியாக வச்சா தான் எனக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு. அதனால் சாம்பாரை இன்னொரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுட்டேன். அவ்வளோதான். எப்போவுமே இந்த மாதிரி எனக்கு வந்து சமைக்கும்போது பக்கத்தில் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டே தான் இருப்பேன்னு வச்சுக்கோங்களேன். டிஷ்யூ போட்டு ஃபைனலி எல்லாத்தையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு டைம் தொடச்சி விட்ருவேன். ஏன் அப்படின்னா அந்த கவுண்டர் டப்பு வேறு ஒயிட் கலரில் இருக்குமா, வேறு எந்த கலரில் இருந்தாலும் தெரிஞ்சுக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். பசங்களுக்கு இப்படிதாங்க சாப்பாடு போட்டு எப்போவுமே வந்து காய்கறிகள்லாம் கொஞ்சம் நிறையவே இப்போ சேர்த்துக்க ஆரம்பிச்சிட்டேன் பசங்களுக்கு. அதனால் வந்து திரும்ப ஒரு பிளேட்டில் வந்து காய்கறிகள்லாம் எடுத்து வச்சுட்டு அதில் வந்து ஒரு ஸ்பூன் நெய் விட்டுப்பேன் அந்த சூட்லேயே. ஏன்னா சாப்பாடு சூடாக தானே இருக்குது. அதனால் ஹஸ்பண்ட் வந்துட்டு இதையே வந்து தனியாக நெய்யை சூடு பண்ணிவிட்டு அப்புறமேட்டுக்கு அதில் ஊற்றி எப்போவுமே அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சாதம் வந்து இன்றைக்கி கொஞ்சம் விரையாக இருந்த மாதிரியே இருந்துச்சுங்க. அதனால வந்து நான் ஸ்மாஷர் வச்சு கொஞ்சம் லைட்டாக மசிச்சு விட்டேன் ஆக்சுவலி சாப்பாட்டை. ஏன்னா பசங்க வந்து மென்னே சாப்பிட மாட்டாங்க, சாப்பாட்டை அப்படியே முழுங்கிடுவாங்க. அப்புறம் அவங்களே
முத்த கொடு சாமி, முத்த குடியா, முத்த குடியா. குட் பை ஆதி. சரி விடு விடு விடு, அழுவக்கூடாது வா.
இதாங்க 2 பேரும் அடிச்சுப்பாங்க, அப்புறம் சேர்ந்துப்பாங்க, அப்புறம் தனியாக போய் விளையாடிப்பாங்க. இந்த லஞ்சு தாங்க நான் சாப்பிட்டேன். சாம்பார் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஊற்றிட்டேன் டிவியை பார்த்துக்கிட்டே வேறு. சரி இப்போ சாம்பார் வேறு அதிகமாக ஊற்றிட்டேன்னு சொல்லிட்டு சாப்பிட்டுக்கிட்டேன். லைட்டாக கொஞ்சமாக ஒயிட் ரைஸ் எடுத்துக்கிட்டு காய்கறிகளை நிறைய போட்டுக்கிட்டு அது கூட அப்புறம் தான் சாப்பிட்டேன். ஓகேவாக தான் இருந்துச்சு, ஃபில்லிங்காக இருந்துச்சு. இன்னொன்று நான் இன்னுமே சாப்பாடு வந்து ஒயிட் ரைஸ் குறைக்கணும் போலங்க. ஆக்சுவலி சடனாக ரொம்ப குறைச்சிட்டா நமக்கு வந்து ஹெட்டேக் வருது அப்படின்னு சொல்லிட்டு லைட்டாக எடுத்துகிட்ருக்கேன். இனிமேட் போக போக இன்னும் குவான்டிட்டி வந்து கம்மி பண்ணிக்கணுன்னு இருக்கேன். அடுத்து வந்து ஈவினிங் வந்து வந்து ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி வந்து ராஜ்மா பண்ணியிருந்தேன். இன்றைக்கி வந்து பச்சை பட்டாணி இருக்கு இல்லையா, அதில் வந்துட்டு ஆனியன், அப்புறம் வந்து இஞ்சி, கொஞ்சம் 2 பச்சை மிளகா, அப்புறம் வந்து ஒரு கொரியண்டர் வந்து கொஞ்சம் நறுக்கி போட்டுக்கிட்டேன். அப்புறம் வந்து இந்த குக்குமர் வந்து ஒரு குக்குமர் ஃபுல்லாகவே கட் பண்ணி போட்டுக்கிட்டேன். எனக்கும் என் ஹஸ்பண்ட்க்கும் தான் சேர்த்து செய்கிறேன். அப்புறம் ஒரு ஹாஃப் டொமேட்டோ வந்து நறுக்கிக்கிறேன் அதுக்கிடையே. இதில் வந்துட்டு நீங்கள் யாரும் வெயிட் லாஸ் பண்ணலை, இதை வந்து சாலட் மாதிரி சாப்பிட விரும்பலை அப்படின்னா இது கூட நீங்கள் சாட் மசாலா வந்து ஆட் பண்ணிக்கோங்க, சூப்பராகவே இருக்கும். நான் வந்து வேக வச்ச பட்டாணி கூட அது எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கிட்டேன். அடுத்து வந்து ஒரு குக்குமரையும் நல்லா குட்டி குட்டியாக நறுக்கி போட்டுக்கிட்டேன். இது கூட லெமன் வந்து ஹாஃப் லெமன் புழிஞ்சுக்கோங்க. நான் வந்து எனக்கு ஏன்னு தெரில, பல்லு வந்து பயங்கரமாக கூசுகிற மாதிரி இருந்ததுனால ஒரு கால் லெமன் மட்டும் லைட்டாக புழிஞ்சிக்கிட்டேன் அதில். அப்புறம் கொரியண்டர் ஆட் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் வந்து சாட் மசாலா இருந்தால் நீங்கள் ஆட் பண்ணி பாருங்கள், இது சூப்பராகவே இருக்கும். இன்னொன்று இதை விட இன்னொரு காம்பினேஷன் எது நல்லாயிருக்கும் அப்படின்னா ராஜ்மா தாங்க நல்லா இருந்துச்சு. இந்த இது கூட இதெல்லாம் ஆட் பண்ணி சாலட் மாதிரி சாப்பிட்றதுக்கு ராஜ்மா கூட சாப்பிட்டா சூப்பராகவே இருந்துச்சு. நீங்கள் வேணால் ராஜ்மா வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் வந்து லாஸ்ட்டாக வந்து லெமனையும் புழிஞ்சு விட்டுட்டேன். இந்த பாத்திரம் வந்து சின்னதாக இருந்ததுனால அப்புறம் வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிட்டேன். ஆக்சுவலி அது கூட மாற்றிட்டு நமக்கு ஸ்பூன்லலாம் போட்டு கலந்துட்டு இருந்தால் மிக்ஸ் ஆகாதுன்னு சொல்லிட்டு நான் கையாலேயே எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டேன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் கலந்து விட்டுட்டு ஹஸ்பண்ட்க்கு கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணிவிட்டு இதை தான் ஈவினிங் வந்து சாப்பிட்டோம். இப்போல்லாம் வந்து டீ வைக்கிறது கூட இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். டீலாம் வைக்கிறதே ஆஃப் பண்ணிட்டேன். எப்பயாவது தோணுனா தான் டீ வைப்பேன். அதுவுமே இப்போல்லாம் முன்னாடி மாதிரி சுகர் போடுறது, முன்னாடியே ஹாஃப் சுகர் போடுவேன். இப்போல்லாம் சுத்தமாக சுகரே கம்மி பண்ணிட்டேன். எல்லாத்தையும் அப்படியே போட்டு கிளறேன் பாருங்கள். பானிபூரியை ரோட்டு கடையில் கிளறுவாங்களே அந்த மாதிரி கிளறிட்டு அவ்வளோதாங்க. 2 பவுலுக்கு மாற்றிட்டு இதுதான் வந்து ஈவினிங் வந்து சாப்பிட்டோம். இன்னொன்று இந்த மாதிரி டயட் இருக்க டைமில் ப்ரோட்டீன் வந்து ரொம்ப முக்கியம் இல்லையா? கண்டிப்பாக இந்த மாதிரி எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. இது எந்த அளவுக்கு எனக்கு வெயிட் குறையும்னு தெரியல. பார்க்க பார்க்க எனக்கு இன்னும் நானும் மிரர் முன்னாடி என்னென்ன இருந்த மாதிரியே தானே இருக்கேன், எங்கே வெயிட் குறைஞ்சிருக்கு அப்படின்ற மாதிரியே எனக்கு ஒரு மைண்ட் வாஷ் கேட்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் இதுதான் வந்து ஈவினிங் சாப்பிட்டேன். பாப்பா கூட தான், பாப்பா வந்து சாப்பிட மாட்டேன்ட்டா. அடுத்து வந்து நான் வந்து நைட்டு தோசை ஊற்ற போனால் நமக்குன்னு தோசை ஊற்றினா இப்படி தாங்க வரும். உங்களுக்கு யாருக்காவது நமக்குன்னு தோசை ஊற்றும் போது இப்படி வந்துச்சுன்னா காண்டாக இருக்கும் தானே. ஓகேங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இதுதாங்க எனக்கு கிடைச்ச தோசை கடைசியாக. ஹஸ்பண்ட்க்கு நல்லா இருந்துச்சு, எனக்கு வரவே இல்லை. ஸோ இதை மட்டும் லைட்டாக சாப்பிட்டுக்கிட்டேன். அப்புறம் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பை.